ஃபேமிலி லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நலமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் லைவுக்கு வரேன். அனைவரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். குமரேஷ் அண்ணா லைக் போட்டாச்சு. ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? டபுள் ஓகே, டபுள் டச் பண்ணிட்டீங்களா? ஓகேண்ணா, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவரும் லைக் போடுங்க. ம் அனைவரும் லைக் போடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? ஓகே குமரேஷ் அண்ணா சாப்பிட்டீங்களா? ஒர்க்கு போனீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் லைவ் போட்டிருக்கேன். எல்லாம் லைவில் வந்து மீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரும் லைவுக்கு வந்துட்டு மீட் பண்ணி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? யாரையுமே காணோம், அண்ணா மட்டும்தான் வந்திருக்காரு. ஹாய் உறவுகளே, அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க. லைக்கு லைக் போட்டாச்சு. ஹாய் குமரேஷ் அண்ணா, ஃபஸ்ட்டு லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நலம் நலமுறைய ஆவல். அண்ணா சாப்பிட்டீங்களா? ஹாய் குமரேஷ் அண்ணா, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மணிகண்டன், ஹாய் மணிகண்டன், எப்படி மணிகண்டன் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் மணிகண்டன், என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு லைக்கு போடுங்க செல்லம்.
அனைவரும் லைக்கு போடுங்க. ஓகேண்ணா, ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் மணிகண்டன், நானும் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா மணிகண்டன்? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க மணிகண்டன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோட Gokul My Family லைவுக்கு வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சக்தி சக்தி எப்படி இருக்கீங்க? சக்தி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சக்தி, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நலம் நலமறிய ஆவல். சக்தி கணேஷ். மணிகண்டன், நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். அப்படியா மணிகண்டன்? ஏன் இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கீங்க? டயத்துக்கு சாப்பிட வேண்டியது தானே அனைவரும். ஹாய் எஸ்எம்கே. சக்தி கணேஷ், நல்லது நல்லது. ம் நல்லது நல்லது. ஓகே ஹால் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து உள்ளங்களுக்கும் இனிமையான இரவு வணக்கம். எப்படி மழை வந்ததா? அதிகமான மழையா? இங்கே மழை லேசாக தான் பெஞ்சுது. தூறல் தான் தூறல் தான், கனமழை எதுவும் மழை பெய்யல. ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டே பேர் தான் லைக் இருக்கீங்க, பட் வந்ததே நாலே பேர் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணு லைக் போட்டிருக்கீங்க. கனகராஜ் சந்தோஷ், ஹாய் கனகராஜ் சந்தோஷ். நலம் நலமறிய ஆவல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் கனகராஜ். சக்தி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே லைக்கை கொடுங்க. கனகராஜ், அங்கே மழை பெய்யுதுங்களா? இங்கேயும் மழை பெய்யுதுங்க. அப்படியா? இங்கே மழை கனமாக பெய்யல, ஏதோ கொஞ்சம் தூறல் போட்டது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நல்லா இருக்கீங்களா? அனைவரும் லைவுக்கு வாங்க. Gokul My Family லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே மழை பெய்யுதுங்களா? இல்லை, இங்கே மழை பெய்யல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரையுமே கா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணே பேர் நாலே பேர் தான் வந்திருக்கீங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. Okay, thank you, bye bye. இன்பமான லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு பேர் தான் இருக்கீங்க. மூணு பேர்த்துக்கும் இன்பமான வாழ்க்கை சேனல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்பமான வாழ்க்கை சேனல் லைவுக்கு வாங்க. இந்த லைவு அதிகமாக போடாததுனால யாருக்கும் தெரியல லைவ் போடுவோமான்னு. அதனால் யாரும் வரல. இன்பமான வாழ்க்கை லைவுக்காங்க. ஓகேவா? Bye bye, see you.